ஓம் மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம எல்லோரும் கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு மிக புகழ்பெற்ற பாடல், நல்ல பாடல், பெரும்பாலும் எல்லோரும் கேட்டிருக்கிற பாடல் தான். பார்க்கறதுக்கு இந்த பாடல் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிக ஆழமான கருத்துக்கள் உண்டு. அதை ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுண்டு அந்த பாடலை பாடி வணங்கும் பொழுது முருகனை ரசிக்கலாம், உணரலாம். ஆகவே நம்ம அந்த பாடலை பார்ப்போம். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் இருபது, கந்தர் அனுபூதியில ஐம்பத்தி ஓராவது பாடல், அதாவது அதில் இருக்கிற இறுதி பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகக் கடவுள் பரபிரம்மம் உருவாய் அருவாய் இருக்கிறார். அவர் முதல்ல அருவ நிலை, அருவம் உருவம் இல்லாத நிலை, பரவெளியில ஆற்றல் சக்தி அந்த உருவத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் அண்டங்களை படை படைக்கிறார். நம்மள மாதிரி நிறைய உயிரினங்களை படைக்கிறார். மரம், செடி, கொடி, மலை, கடல், இந்த மாதிரி எல்லாவற்றையும் படைக்கிறார். எல்லாவற்றையும் படைத்து அதில் உள்ளிருந்து இயங்குகின்ற சக்தியாகவும் இருக்கிறார். அப்படி இயங்கிக் கொண்டிருக்கிற சக்தி அண்டங்களுக்கு அப்புறத்துக்கு அப்பாலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த சக்திக்கு நீங்க என்ன உருவம்னு சொல்ல முடியும்? ஆகவே அருவாய். அந்த பரசக்தி பரபிரம்மம் நம்ம நம்மள மாதிரி இருக்கிற உயிரினங்கள் மீது, ஆத்மாக்கள் மீது கருணை கொண்டு அவளை கரை ஏற்றுவதற்காக உருவம் எடுக்கிறது. எப்படி? அந்த சக்தி இறங்கி சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறியாக உருவாகிறது. அக்னி தேவனாலும் வாயு தேவனாலும் தாங்க முடியாம அதை கொண்டு போய் கங்கையில சேர்க்க, கங்கையாலும் தாங்க முடியாம சரவண பொய்கையில் சேர்க்க ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தார். அம்பாள் ஆதி பராசக்தி அணைக்க அந்த ஆறு உருவம் ஓர் உருவமாக சகலமும் பெற்று ஆறு திருமுகங்களையும் பன்னிரண்டு திருக்கரங்களையும் கொண்டு உருவாகினார். அருவமாக இருந்த பரபிரம்மம் உருவம் எடுத்தது. உருவாய் அருவாய். அடுத்தது உளதாய் இலதாய். நம்ம எல்லோரும் கடவுளை வணங்குறோம். நம்ம எல்லோருக்கும் வாழ்க்கையில அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு சமயங்கள்ல ஒவ்வொரு உணர்ச்சி கிடைச்சிருக்கும். நமக்கு கடவுளை பத்தின உணர்ச்சி கிடைச்சிருக்கும்.
சில சமயங்கள் நம்ம நினைச்ச செயல் நடக்கும், சில சமயங்கள் நமக்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்கும். அந்தந்த தருவாய்க்கு தகுந்த மாதிரி கடவுள் இருக்கிறார் என்றதை நம்ம முழுமையா உணர்ந்திருப்போம். ஆகவே உளதாய். ஆனா சிலருக்கு இந்த அடிப்படை உணர்வே இருக்காது. ஏன் இருக்காது? ஏன்னா அவங்க கடவுள் இருக்கிறதே முதல்ல நம்பல. நீங்க உங்களோட ஆத்மா பக்குவம் அடைஞ்சு ஒரு ஒரு நிலைக்கு உயர்ந்து கடவுளை அடையணும்னா முதல் நிலை கடவுள் இருக்கிறார் என்றதை நம்ம ஒத்துக்கணும். அப்பதான் நீங்க மேல போக முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கணும்னா, நல்லா கொஞ்சம் தொலை தூரத்துல ஒரு புல்வெளி இருக்கு, அங்க நிறைய மரங்கள் இருக்கு. அந்த மரங்கள் கொஞ்சம் உயரம் கம்மி உயரம் ஜாஸ்தியா எல்லாம் சேர்ந்து இருக்கு. அங்க நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்கு, கொஞ்சம் மேடு எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு காட்சி நம்ம தூரத்துல இருந்து பார்க்கிறோம். தொலை தூரத்துல இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியும்? மரங்கரம் ஒன்றும் தெரியாது. ஆனா ஒரு பச்சை பசேல் ஏதோ ஒரு இடம் இருக்கிற மாதிரி தெரியும். அதுவும் ஏறத்தாழ ஒரு சமவெளி போல தெரியும். அதை கிட்டக்க நெருங்க நெருங்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப அருகாமையில போகும்பொழுது தான் அந்த உயரம் கம்மியா இருக்கிற மரம், உயரம் அதிகமாக இருக்கிற மரம், பள்ளம், மேடு எல்லாம் நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியும். இது எல்லா விஷயங்களும் அங்க ஏற்கனவே இருந்தது தான். ஆனா நம்ம தூரத்துல இருக்கும்போது நம்ம கண் பார்வைக்கு தெரியல. அதே போலதான் கடவுளை நெருங்குற நெருங்க நெருங்கத்தான் நமக்கு அவரை உணர முடியும். நம்ம தூரத்துல இருந்தோம், விலகி விலகி தூரத்திலேயே இருந்தோம்னா நம்மளால அவரை உணர முடியாது. இருக்கிற பொருள் அவங்களுக்கு தெரியாததுனால, உணராததுனால அவங்க இல்லைன்றாங்க. அதுதான் இலதாய், உளதாய் இலதாய், உருவாய் அருவாய், உளதாய் இலதாய், மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். மலர் இருக்கு, மலர்ல இருந்து நறுமணம் வீசுது, அந்த மலராகவும் இருக்கிறார் முருகக் கடவுள், அதுல இருந்து வருகின்ற நறுமணமாகவும் இருக்கிறார். மணி, மணியில சிறந்தது மாணிக்க மணி, அந்த மாணிக்க மணியாகவும் இருக்கிறார். அந்த மணியிலிருந்து ஒளி வீசுறது இல்லையா, அந்த ஒளியாகவும் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியா கருவாய் உயிராய். கொஞ்சம் கவனிக்கணும். உலகத்தை படைத்தார், உலகத்தில் இருக்கிற பல் உயிர்களை படைத்தார். அந்த உயிர் உயிருக்குள்ள சக்தியாக ஊடுருவி இருக்கிறார். ஆகவே உயிராய் இருக்கிறார். உயிராய் அந்த உயிருக்கு மூல காரணமாக கருவாய் இருக்கிறார்.
இதை முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உலகம் எப்படி உருவாச்சு? முதல் முதல்ல முதல்ல வானம் உருவாச்சு. பரபிரம்மத்திலிருந்து வானம், அதுக்கப்புறம் வானத்திலிருந்து காற்று, நெருப்பு, நீர், நிலம், இப்படி உருவாச்சு. இந்த பிரளய காலம் வரும் பொழுது எந்தெந்த பொருள் எங்கெங்கிருந்து உருவாச்சோ அது அது அங்கங்க போய் அடங்கிவிடும், ஒடுங்கிவிடும். அப்படின்னா இந்த பூமி தண்ணிக்குள்ளவும், தண்ணி நெருப்புக்குள்ளவும், நெருப்பு காற்றுக்குள்ளவும், காற்று ஆகாயத்துக்குள்ளவும் ஒடுங்கி கடைசியா அந்த ஆகாயம் பரபிரம்மத்துக்குள்ள போய் ஒடுங்கிடும். அப்படி ஒடுங்கும் பொழுது இங்க இருந்த நல்ல நிறைய உயிரினங்கள் இருக்கு இல்லையா, எல்லா உயிரினங்களும் அதே போல ஒடுங்கி ஒடுங்கி பரபிரம்மத்துக்குள்ள போயிடும். அந்த எல்லா ஜீவராசிகளையும் அந்த ஆத்மாக்களை ஆன்மாக்களை பரம்பொருள் பத்திரமா வச்சுப்பார் தங்கிட்ட. அதன் பிறகு மறுபடியும் உலகத்தை படைப்பார். படைக்கும் பொழுது இந்த ஆன்மாக்களை சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா படைக்கிறார்ல, அந்த சக்தியை கொடுத்து அனுப்புறார். தன்னோட தன்னிக்கிட்ட பத்திரமா வச்சிருந்தார் இல்லையா, அதுதான் கருவாய், அதுதான் மூல காரணமா வச்சுட்டு இருக்கார். படைக்கும் பொழுது உயிராய், கருவாய் உயிராய். இந்த வந்த உயிரினங்கள் என்ன பண்றது? சில நல்ல காரியங்களும் பண்ணுது, சில கெட்ட காரியங்களும் பண்ணுது. நல்ல காரியங்களை பண்ணும்போது நல்வினை கிடைக்குது, கெட்ட காரியங்களை பண்ணும்போது தீய வினைகள் கிடைக்குது. இந்த நல்வினை தீய வினைகளுக்கு தகுந்த மாதிரி அவைகள் அந்தந்த பிறவியில சுக துக்கங்களை அனுபவிக்கின்றன. அதுதான் பிரம்மா எழுதி அனுப்புறேன்னு சொல்றோம்ல, இந்த விதி அப்படி எழுதி அனுப்புறேன்னு சொல்றோம்ல, விதியாய். அந்த விதின்றது வேற ஒன்றும் இல்லை, இந்த நல்வினை தீய வினைகளுக்கு தகுந்த மாதிரி நமது சுக துக்கங்களை எழுதி அனுப்புறாங்க இல்லையா, விதியாய். அந்த விதியா இருக்கிறது அவரே. வினைகளாகவும் வினைகளின் விதியாகவும் இருப்பவர் பரபிரம்ம முருகக் கடவுள். அந்த வினையிலிருந்து நம்ம வெளியே வரணும். ஒவ்வொரு பிறவிலையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த கடனை தீர்த்து தீர்த்து இந்த ஆத்மா என்ன ஆகுது, ஒரு நிலையில அதிகப்படியா தளர்ச்சி அடைஞ்சு போகுது. தளர்ச்சி அடைஞ்சிட்டு நம்ம என்ன நிலைக்கு போறோம்? போதுண்டா சாமி, இனி எனக்கு இந்த பிறவியே வேணாம் முருகா, என்னை தயவு செய்து நீங்க உங்க திருவடியில சேர்த்துக்குங்க, எனக்கு இந்த பிறவியை கொடுக்காதீங்க. அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு மனசு தளர்ச்சி அடைந்து கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுது. நம்மளோட வினைகளும் கொஞ்சம் கொஞ்சமா வேறறுக்கப்படுது. அதுக்கு வழிகாட்டுறார் முருகக்கடவுள். அவர் திருவடியில போய் நம்ம அந்த சமயத்துல என்ன பண்றோம்? சரணாகதி அடைகிறோம். அவரே கதி, முருகா நீயே கதி, நீ தான் எனக்கு வழி, எனக்கு வழிகாட்டி கொடுன்னு சொல்றோம். அதுதான் கதியாய், கதியாய் விதியாய்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீங்க குருவாய் வந்து எனக்கு அருள் பாலிக்கணும். அது ஒண்ணு முருகனுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அப்பாவுக்கே குருவாய் இருந்தவர் சிவகுருநாதனா, தகப்பன் சுவாமியாக, சுவாமிநாதனாக சிவபெருமானுக்கே குருவாய் இருந்தவர். ஆக குருவா அதே போல குருவா வந்து நீங்க எங்க மனசுல குகனாக குடிகொண்டு அருள்பாலிக்க வேண்டும். இங்க பொதுப்படியா அருள்வாய், குருவாய் வருவாய், அருள்வாய் குகனே, குகனா இருந்து நீங்க அருள்பாலிக்கணும்னு சொல்றாரு. அப்போ எல்லாரும் நமக்கு கிடைச்சிடும். இங்க இந்த பிறவியில் நம்ம சுகமாக வாழ்வதற்குரிய என்னென்ன தேவைகளோ அது எல்லா தேவைகளும் நமக்கு பூர்த்தி ஆகும் அருள்வாய். அது மட்டும் இல்லாம இந்த பிறவி முடிஞ்சு நீங்க உங்க எங்களுடைய ஆத்மாக்களை நீங்க உங்களுடைய திருவடியில் சேர்த்து கொள்ள வேண்டும். இனி எங்களுக்கு பிறவி வேண்டாம். அந்த அருள் நமக்கு கிடைச்சிடும். பொதுவா அருள்வாயின்னு கேட்கும் பொழுது எல்லாமே கிடைச்சிடும். இந்த பிறவிக்கும் கிடைச்சிடும், அடுத்து பிறவி இல்லாத தன்மைக்கும் கிடைச்சிடும். அவ்வளவு சிறந்த பாடல். இந்த நல்லா புரிஞ்சுண்டு இந்த பாடலை தினந்தோறும் முருகனை நோக்கி நம்ம பாட பாட நம்ம முருகனை ரசிக்கலாம். ஏன்னா நம்ம இதை இந்த விஷயத்தை புரிஞ்சுட்டு பாடும்பொழுது மனசுக்குள்ள அவர் வந்து உட்கார்ந்துருவார். ரசிக்கலாம், அவரை உணரலாம். இந்த பாடலை பாடுங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி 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 போற்றி.